ஏல என் மாப்பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த ஒரு விழிப்புணர்வான விஷயத்தை பற்றி இன்றைக்கி நான் பேச வந்திருக்கேன் மாப்பிள்ளையிலா. அதாவது பார்த்தீங்கன்னா, நான் அந்த சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ வந்துச்சு, அதை பார்த்தோம்ல. எப்படின்னா, இந்த ஒரு கோழி இருக்குல்ல, அந்த கோழி வந்து கெட்டுப்போன கோழியாக இருக்குது, பழைய கோழி, சரியா, கோழிக்கறி. அந்த கோழி பெருசாக ஆகணுன்ட்டு இவன் என்னத்தையோ ஒரு லிக்யூடை ஊற்றுதாம்ல, ஒரு கெமிக்கலை ஊற்றி அந்த கோழியை வேலை போட்டு முக்கிய எடுத்துக்கிட்டு கோழியை முக்கிய எடுத்து அந்த கோழி ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல, அப்படியே அப்போ உரிச்ச கோழி மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த கோழியை சமைச்சு நம்ம தானே சாப்பிடுதோம். அந்த கோழி அப்படி முக்கி வெள்ளையாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கே, அதை சமைச்சு சாப்பிடும்போது நம்ம பெரிய ஆள், நமக்கு ஒன்றும் கிடையாது, எதுவும் செய்யாது. போனால் வாயால் வயித்தால தான் எடுத்து நம்ம போவோம், வேறு ஒன்றும் செய்யாது. இது பச்சை புள்ளையே சாப்பிடுதுல, பச்சை புள்ளையை சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு உசுரே போயிடுது. அது என்ன கெமிக்கல் என்ன கர்மாந்திரம்னு தெரியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்யா, இது பரவாயில்ல. இன்னொரு விஷயம் இருக்குது. அதேமாதிரி இன்னொரு கடையில் லெக் பீஸ் இருக்குது பாருங்கள், அதே அவன் வெட்டு தான். அதை வெட்டுனா அதில் புழுவாக இருக்குது. இது நான் பேசுகிற விஷயம் இதாக இருக்கும், தப்பாக நினச்சிக்கிறாங்க, உண்மையை தான் நான் பேசுகிறேன். அதே மாதிரி சில பேர் தான் இந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க. இந்த மாதிரி பணத்துக்கு ஆசைப்பட்டு மக்களுக்கு என்ன வேணாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சில கம்பெனிகள் பண்ணுது. நான் குறிப்பிட்டு யாரும் சொல்ல, பொதுவானதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், யாரும் தப்பாக நினச்சிக்கிறாங்க இந்த வீடியோவில். அப்புறம் அந்த லெக் பீஸை வெட்டின உடனே அது இப்படி புழுவாக இருக்குது, அதையும் சமைச்சு கொடுத்து தொலைதான் செய்தான் அந்த மக்களுக்கு. அது ஏதோ வாந்தி பேந்தி எடுத்து ஏதோ ஒன்று ஆயிட்டுனா யார் பதில் சொல்லுதா? இது பரவாயில்லல. அப்புறம் ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு கடை மேங்கோ ஜூஸ் வாங்கி கொடுக்காங்களே, மேங்கோ ஜூஸில் என்னத்தெல்லாமோ கலக்காங்க. அது ஒரிஜினல் மேங்கோ ஜூஸே கிடையாது. மேங்கோ ஜூஸை கலந்து கொடுக்காங்க அந்த பிள்ளைக்கு. மேங்கோ ஜூஸை குடிச்சிட்டு அந்த பிள்ளை வந்து அது இறந்து இதாயிருது, இறந்து போயிடுது. அந்த பிள்ளை உசுரே போயிடுதுல. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது பரவாயில்ல. அப்புறம் இன்னொரு கம்பெனி, பேர் போன கம்பெனி, அது ஒரு சாக்லேட்டு தயாரிக்காங்க. அந்த சாக்லேட்டை பார்த்தா கெட்டு போன சாக்லேட்டு, அதுவும் புழுவாக இருக்குது அந்த சாக்லேட்டு. இப்படி மக்களுக்கு தரம் இல்லாத சாப்பாடையும் சாக்லேட்டையும் உணவையும் கொடுத்து மக்களை ஏழை இப்படி சாவடிக்கியோ? நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிடுவாங்களா அந்த சிக்கனையும் பிரியாணியும் கெட்டுப்போன சாப்பாடையும் இப்படி தின்னு தின்னு மக்கள் உயிர் என்னத்துக்கு ஆகிறது? எப்படி பாவம் இல்லையால? முதல்ல நீங்கள் இந்த மாதிரி கெட்டுப்போன உணவை சாப்பிடுங்க. அதை விற்க இல்லை ஒரு சில கடைக்காரங்க, அவங்களுக்கு தான் அந்த பதிவு. அவங்க வந்து இதை சாப்பிடுங்க, நீங்கள் அப்புறம் சாப்பிட்டுட்டு உயிரோடு இருக்கலாம்னு நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம்ல. நான் என்ன கேட்க மக்களே, கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. நான்லாம் நீங்கள் பார்க்குறேன், ஒரு அண்ணன் வேகமாக காரில் வராரு. காரில் வந்துட்டு காரை நிப்பாட்டிக்கிட்டு ஒரு கடையில் போய் பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி சாப்பிடுதார்ல. ஆனால் அந்த பிஸ்கட் பாக்கெட்டில் எக்ஸ்பிரி டேட்டுன்னு ஒரு டேட் இருக்கும். அந்த டேட்டு ஏதாவது வாங்குற கடையில் பொருள் வாங்க, அதில் எக்ஸ்பிரி டேட்டெல்லாம் இருக்கும். அந்த டேட்டெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. அவசரமாக வரோம், இது வந்து அவசரமான உலகம், எல்லாருக்குமே தெரியும். அவசரமாக வந்தோம், அவசரமாக வாங்கி சாப்பிட்டோம், அவசரமாக மேலே பார்த்து போயிட்டோம்னு இருக்கக்கூடாது. அதனால் எது பொருள் வாங்குதோமா அந்த அதில் டேட் இருக்கும், எக்ஸ்பிரி டேட் இருக்கா, இருக்குது, அப்படி பார்த்து சாப்பிடுங்க. கடைக்காரங்களே, சில கடைக்காரங்களே உங்களுக்கு தான் இந்த பதிவு சொல்லுதேன். நீங்கள் ஒரு பொருள் விற்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல் போட்டு வாங்கிட்டோம், துட்டை போட்டு வாங்கிட்டோம், இந்த பொருள் கெட்டு போயிட்டு நம்ம நைஸாக வாரம் மாக்கான் தலையில் கட்டிடணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிரியான பொருளை விற்காதீங்க. விற்றீங்கன்னா சட்டப்படி அது குற்றம்.
அதனால் நீங்கள் வந்து கெட்டு போன பொருளை விற்காதீங்க. மக்களுக்கு தரமான ஒரு உணவை கொடுங்க. கடையில் தரமான பொருளை வில்லுங்க. எக்ஸ்பிரி ஆகிட்டா தூக்கி தூர கொண்டு குப்பையில் போடுங்க, சரிங்களா? மக்களுக்கு கொடுத்து மக்கள் வந்து இது பண்ணாதீங்க, மக்கள் பாவம். அதனால் விழிப்புணர்வாக இருங்க மக்களே. இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. அதுக்கு தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுதேன். யார் உசுரும் யார் இதுவும் போகக்கூடாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த பதிவு சொல்கிறதுக்கு. இந்த வீடியோ பார்த்து யாரும் தப்பாக நினச்சிக்கிறாங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. ஏதோ ஒரு சில பேர் பண்ணுற தப்புனால நல்லவங்களும் கெட்டு போயிருந்தாங்க. அதே மாதிரில எத்தனை நல்லவங்க நான் கடையை பார்த்துருக்கோம்ல. ஒரு பொருள் கெட்டு போயிட்டு தரம் இல்லை, எக்ஸ்பைரி ஆகிட்டுனா தூக்கி தூர கொண்டு போட்டு மண்ணில் கொண்டு மூடி அதை அழிக்கிறவங்களும் நான் பார்த்துருக்கேன். நல்ல மனுஷங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். இது நான் சொல்கிற பதிவு ஒரு சில பேருக்கு தான், யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். நன்றி நண்பர்களே, விழிப்புணர்வாக இருங்க.